மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும். வெளியில் வழியும் புதிரம் முழுதும் இனி உன் சரிதம் எழுதும். அசையும் கொடிகள் உயரும் உயரும் நிலவின் முதுகை உரசும். ஒளி வீசுக சூரியனே, யுகம் மாறுது வாலிபனே. ஒரு தோல்வியிலா புது வேள்வியினால் இனி சோதனை தீர்ந்துவிடும். சில ஆயிரம் ஆயிரம் சூரிய தீபங்கள் பூமியில் தோன்றிவிடும். அட சாமரம் வீசிய பாமர ஜாதிகள் சாதனை கண்டுவிடும். சில ஆறுகள் மீறுதடா, வரலாறுகள் மாறுதடா. பசியால் பல ஏழைகள் சாவது என்பது தேசியமானதடா. இனி தேன் வரும் என்பதும் பால் வரும் என்பதும் ஜோசியமானதடா. அட சாட்டைகளே, இனி தீர்வுகள் என்பது சூசகமானதடா. மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும். வெளியில் வழியும் புதிரம் முழுதும் இனி உன் சரிதம் எழுதும். அசையும் கொடிகள் உயரும் உயரும் நிலவின் முதுகை உரசும்.